வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ். இது வரைக்கும் நம்ம மென்டல் மேக்ஸில் ரெண்டு டாபிக் பார்த்துருக்கோம். இன்றைக்கி பார்க்கக்கூடுறது மூணாவது டாபிக். அதாவது மூணாவது டாபிக் என்னென்னா ஒப்புமை எண்கள். ஃபஸ்ட்டு ஒப்புமை எண்கள்னா என்னன்னு தெரியணும். ஒப்புமை எண்களுக்குள்ள குறியீடு இதுதான். அதாவது இஸ்ட் என்ற குறியீட்டிற்கு முன் பின் இரு எண்கள் எழுதப்பட்டிருக்கும். அதாவது இந்த இஸ்டுக்கு முன்னாடி இரண்டு எண்கள், பின்னாடி இரண்டு எண்கள் எழுதப்பட்டிருக்கும். அவ்விரு எண்களுக்குள், அதாவது அந்த ரெண்டு எண்களுக்குள் ஏதேனும் ஒரு தொடர்பு இருக்கும். அந்த எண்களில் ஏதேனும் ஒரு எண் விடுபட்டிருக்கும். அதாவது இந்த ரெண்டு எண்களுக்குள்ள ஏதாவது ஒரு தொடர்பு இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இதுதான் அந்த எண்கள் A is to B is to C is to D. இந்த ஏ is to பிக்கு என்ன தொடர்பு இருக்குதோ அதே தொடர்பு எதுக்கு இருக்குன்னா சி is to D. இதில் ஏதாவது ஒரு எண் விடுபட்டு வந்துச்சுன்னா அந்த எண்ணை கண்டுபிடிக்கக்கூடியதுதான் என்ன எண்கள் அப்படின்னா ஒப்புமை எண்கள். அப்போ இந்த ஒப்புமை எண்கள்னா என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சாச்சு. இதில் உள்ள பயிற்சி வினாக்களை பார்ப்போம். இப்போ பாருங்க, ஃபஸ்ட்டு கணக்கு 7:49 is to 9 is to என்னன்னு உங்களுக்கு கேட்டிருக்காங்க. இங்கே பாருங்க, இந்த எண்ணுக்கு என்ன தொடர்பு இருக்குதோ அதே தொடர்பு இந்த எண்களுக்கும் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே 7 இருக்குது. 7ஓட வர்க்கம் என்னது? 7 ஸ்கொயர்னா என்ன வரும்? 7 பெருக்கல் 7 என்னது? 49. அதாவது இங்கே என்ன ஃபார்மேட்டில் கொடுத்துருக்காங்க அப்படின்னா 7 is to 7 square. அப்போ இங்கே என்ன இருக்கும்? 9 is to 9 square. அப்போ என்ன வரும்? 9 is to 9 பெருக்கல் 9. அப்போ என்ன வரும்? 9 is to 81. அப்போ ஆன்சர் என்னது? 81. அடுத்த சம் பாருங்க. 2/3 is to 10/30 is to 4/5 is to என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்படி தானே? இங்கே பாருங்கள், 2/3 ரெண்டை எந்த நம்பரால் பெருக்கும்போது உங்களுக்கு 10 வரும்? பாருங்கள், 2/3 உங்களுக்கு ஆன்சர் என்ன வந்திருக்கு? 10/30. 10/30. ரெண்டை 5ஆல் பெருக்கும்போது 10 வரும். அப்போ 3 10ஆல் பெருக்கும்போது உங்களுக்கு 30 வரும். அதாவது தொகுதியை 5ஆலும் பகுதியை 10ஆலும் பெருக்கியிருக்கு. அப்படி தானே? அப்போது 4/5 எப்படி வரும்? தொகுதியை ஐந்தாலும் பகுதியை 10ஆலும் பெருக்கணும். அப்போ என்ன வரும் ஆன்சர் உங்களுக்கு? 4 5 20. ஐந்தையும் பத்தையும் பெருக்கும்போது உங்களுக்கு என்ன ஆன்சர் வரும்? 50. அப்போ உங்களுக்கு ஆன்சர் என்னது? 20/50 இங்கே இருக்குது. இதுதான் சரியான விடை. அடுத்து பாருங்க, 3/4. பாருங்க, 3/4 is to 64/9. அப்போ என்ன வரும்? 3/4 is to 64/9. அடுத்து பாருங்க, 5/6 is to என்னன்னு உங்களுக்கு கேட்டிருக்காங்க. இப்போ பாருங்க, 64ங்கிறது மூன்றாம் வாய்ப்பாடில் வரும். ஆனால் 9ங்கிறது மூன்றாம் வாய்ப்பாடில் வரும். 4ங்கிறது 64 வரும். அதாவது தொகுதியை பகுதியாகவும் மாற்றி கொடுத்துருக்கு. இங்கே பகுதியை தொகுதியாக, அதாவது 3ங்கிறது 3 ஸ்கொயர். இப்போ 3/4. இது வந்து எப்படி இருக்குது? இந்த தொகுதியை பகுதியாக மாற்றிருக்கு, 3 ஸ்கொயர். இப்போ 64ங்கிறது 4 கியூப். 64ங்கிறது என்னது? 4 கியூப். அப்போ என்ன வரும்? 64/9. அதே போல் தான் 5/6. அப்போ என்ன வரும்? இந்த தொகுதி 5ங்கிறது என்னதான் மாறும்? பகுதியில் 5 ஸ்கொயர். இங்கே பகுதி 6ங்கிறது 6 கியூப். அப்போ என்ன வரும்? 6 கியூப்னா உங்களுக்கு என்ன வரும்? 216. 5 ஸ்கொயருங்கிறது 25. அப்போ சரியான விடை என்னது? 216/25. இதுதான் சரியான விடை. அடுத்து பாருங்க, 16 is to 64 is to 20 is to. இப்போ இங்கே பாருங்க, இந்த சம்மை நம்ம எப்படி எடுக்கலாம் அப்படின்னாக்கி 16ங்கிறத 4 ஸ்கொயர், 64ங்கிறத 4 கியூப். நமக்கு அதை பார்க்கும்போது வர்க்க எண்ணும் கன எண்ணும் தான் நம்ம நினைவுக்கு வரும். ஆனால் இங்கே வந்து அடுத்து நெக்ஸ்ட் என்ன பார்க்கும்போது 20ன்னு இருக்குது. 20ங்கிறது வர்க்க எண்ணம் கிடையாது, கன எண்ணம் கிடையாது. அப்போ இது எந்த பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க அப்படின்னா இந்த 16 64 ரெண்டுமே எட்டாவது வாய்ப்பாடில் வரும். இப்போ பாருங்க, 16 16ங்கிறது என்னது? 8 பெருக்கல் 2 is to 64ங்கிறது எப்படி கொடுத்துருக்காங்கன்னாக்கி 8 ஸ்கொயர். அதாவது இந்த 8ங்கிற நம்பரை முதல்ல ரெண்டாவில் பெருக்கிட்டு இரண்டாவது வந்து அதை ஸ்கொயர் பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், அப்போ இங்கே என்ன வரும்? 20ங்கிறது 10 பெருக்கல் 2 is to இங்கே என்ன வரும்? அப்போது 10 ஸ்கொயர். 10 ஸ்கொயர்ங்கிறது என்னது? நமக்கு 100. அப்போது இந்த 100ங்கிறது தான் சரியான விடை. அடுத்து பாருங்க, இங்கே 8 கொடுத்துருக்காங்க, அதுக்கடுத்து ஒரு வர்க்க எண் கொடுத்துருக்காங்க. ஆனால் நமக்கு 8ங்கிறது இந்த வர்க்க எண் என்னது? 7 ஸ்கொயர். இந்த 49ங்கிறது என்னது? 7 ஸ்கொயர். அதாவது 8 - 1 7 ஸ்கொயர்னு கொடுத்துருக்காங்க. அப்போ நெக்ஸ்ட் எண் இங்கே என்னதாக தான் இருக்கும்? இங்கே 10ன்னு இருக்கும்போது 10 - 1 என்னதான் இருக்கும்? 9 ஸ்கொயர். அப்போ 9 ஸ்கொயர், அதாவது 8லேருந்து 1 கழித்தா 7 வரும். 10லேருந்து 1 கழிக்கும் போது உங்களுக்கு 9 வரும். அந்த நம்பரை ஸ்கொயர் பண்ணும்போது நமக்கு 81. அப்போ 81ங்கிறது சரியான விடை. அடுத்து பாருங்க, இந்த சம் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆனால் வந்து இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டைப்பில் கொடுத்துருப்பாங்க. பாருங்க, 196 is to 691 is to 225. அதாவது இங்கே 196ங்கிறது வர்க்க எண்ணா கன எண்ணா அப்படிங்கிற எந்த நினைவுக்கும் வராது. ஆனால் இந்த சம் வந்து எந்த பேட்டர்னில் கொடுத்துருப்பாங்கன்னா நல்லா பாருங்கள், 196ங்கிறத எப்படி மாற்றி கொடுத்துருக்காங்க. அதாவது 196 எழுதியிருக்கதை அப்படியே ரிவர்ஸ் டைப்பில் எழுதியிருப்பாங்க, 691. அப்போ இங்கே பாருங்கள், 225ங்கிறத நம்ம எப்படி எழுதணும்? 522. இதுதான் சரியான விடை. அடுத்து பாருங்க, 628 is to 729 double இஸ்ட் 527. இதுவும் ஒரு பெரிய நம்பருங்கிறதுனால ஏதோ ஒரு வித்தியாசமான டைப்பில் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் இங்கே பாருங்கள், பார்க்கும்போதே இங்கே 6 ரெண்டையும், அதாவது 6 + 2 உங்களுக்கு கூட்டும்போது என்ன வரும்? 8. அதுக்கடுத்து பாருங்கள், 7 + 2 உங்களுக்கு கூட்டும்போது லாஸ்ட் டிஜிட் உங்களுக்கு 9. அதாவது 6 ரெண்டையும் கூட்டும்போது 8, 7 ரெண்டையும் கூட்டும்போது 9. இங்கே பாருங்கள், 5 ரெண்டையும் கூட்டும்போது 7. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா நமக்கு ஆன்சர்ல இருந்து தான் நம்ம இந்த ஆன்சரை கண்டுபிடிக்கணும். இங்கே பாருங்கள், 4 ரெண்டையும் கூட்டும்போது 6ங்கிறது உங்களுக்கு சரியாக வருது. அடுத்து பாருங்கள், 4 3ஐயும் கூட்டும்போது 7 வரணும், ஆனால் உங்களுக்கு 9 வருது. அப்போ இது தவறு. 5 0 கூட்டும்போது 5 வரணும், ஆனால் 7 வருது. இதுவும் தவறான விடை. 4 8ஐயும் கூட்டும்போது 12 வரணும், ஆனால் 7ன்னு இருக்குது. அப்போ இது சரியான விடை 426. இதுதான் என்னது? சரியான விடை. அடுத்து பாருங்க, 6 is to அடுத்து அதாவது நம்ம ரெண்டாவது இதில் இருந்து தான் நம்ம ஆன்சரை கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ இங்கே பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், இங்கே 60 இருக்குது, இங்கே 120 இருக்குது. அப்போ 120ங்கிறது 60 எத்தனால பெருக்கிருக்கு? 2ஆல் பெருக்கிருக்கு. அப்போ 6ங்கிறது இதோட ஆன்சர் 6 is to இங்கே என்ன பண்ணணும்? 6 6 2ஆல் பெருக்கணும், அவ்வளவுதான். 2 6 12. அப்போ ஆன்சர் என்னது? 12ங்கிறது சரியான விடை.
அடுத்து பாருங்க, அதாவது ஆங்கில எழுத்துக்கள் டைப்பில் கொடுத்துருக்காங்க. இப்போ ஆங்கில எழுத்துக்கள் சிடிங்கிறது உங்களுக்கு 3 4ன்னு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு JK என்ன வரும்னு கேட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், இங்கே வேறு ஒன்றும் கிடையாது. இப்படி கேட்டாலே நம்ம ஒன்று என்ன செய்யணும்னா A to Z எழுதிடணும். அதாவது இங்கே வந்து ஆங்கில எழுத்துக்களை எப்படி குறிச்சிருக்கிறாங்க அப்படின்னா ஏங்கிறது 1, பிங்கிறது 2, C 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15 அப்படியே 26 வரைக்கும் எழுதிட வேண்டியதான். 19, 20, 21, 22, 23, 24, 25, 26. இப்போ என்ன கொடுத்துருக்காங்க? சிங்கிறது உங்களுக்கு 3. இங்கே பாருங்கள், சிங்கிறது 1 3. டிங்கிறது என்னது? டிங்கிறது 4. அப்போ உங்களுக்கு ஜே என்ன வரும்? ஜேங்கிறது 10, கேங்கிறது 11. அப்போ சரியான விடை 10 11. இதுதான் சரியான விடை. அடுத்து பாருங்க, இப்போ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும், இது வந்து 12. 169ங்கிறது உங்களுக்கு என்னது? ஸ்கொயர் நம்பர்னு என்னது இது? ஸ்கொயர் நம்பர்னு தெரியும். அதாவது 169ங்கிறது என்ன ஸ்கொயர்? 13 ஸ்கொயர். 169 என்கிறது என்னது? 13 ஸ்கொயர். அப்போ கண்டிப்பாக அதாவது 12, 12 கூட 1 கூட்டும்போது 13, 13 உங்களுக்கு ஸ்கொயர் பண்ணியிருக்காங்க. அப்போ இங்கே என்ன வரும்? இங்கே 14ங்கிறது 14 கூட்டல் 1, 15 என்ன பண்ணணும்? ஸ்கொயர் பண்ணணும். அப்போ 15 இன்ட்டு 15 என்ன வரும்? 5 5 25, மீதி 2, ஓரஞ்சு 5 75, ஓரஞ்சு 5, ஓரொன்று 1, 5 2 2. அப்போ ஆன்சர் என்னது? சரியான விடை. ஸ்டூடெண்ட்ஸ், உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒப்புமை எண்கள் வந்து ரொம்ப ஈஸியான டாபிக் தான். இதில் இருக்க எல்லா சம்ஸுமே ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. அதனால் ஒப்புமை எண்கள் நீங்கள் எதுக்கும் இந்த பயிற்சி வினாக்களை நீங்கள் செய்து பாருங்கள். உங்களுக்கு புரிஞ்சிருந்துச்சுனாக்கி சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you students.